வணக்கம் நண்பர்களே, எல்லாவற்றிற்கும் பொருந்தும் பாரம்பரியமான முறையில் பொட்டுக்கடலை குழம்பு எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல நூறு கிராம் பிடிக்கிற டம்ளரில் முக்கால் டம்ளர் அளவுக்கு பொட்டுக்கடலையை எடுத்துக்கணும். அந்த பொட்டுக்கடலையில் கல் குப்பையெல்லாம் இருக்குதான்னு பார்த்து சுத்தம் பண்ணிக்கிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிட்டு அதை தண்ணி ஊற்றி கொஞ்சம் கழுவி கீழே ஊற்றிட்டு மறுபடியும் வேறு தண்ணி ஊற்றி ஊற வச்சு அதுக்கப்புறம் அந்த புளியை கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நுணுக்கி வச்சுருக்கிற அந்த பொட்டுக்கடலை மாவை ஒரு சின்ன பாத்திரத்தில் போட்டுக்கிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு ஸ்பூனால் கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மீடியம் சைஸில் இருக்கிற பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டு அந்த சின்ன வெங்காயத்தில் இருக்கிற தோலெல்லாம் உரிச்சிட்டு தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு நீள நீளமாக நல்லா சன்னமாக அரிஞ்சு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி கீரை எடுத்து அதை பொடி பொடியாக நல்லா அரிஞ்சிட்டு தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு அந்த கொத்தமல்லி கீரையை தண்ணியெல்லாம் இறுக்கி பிழிஞ்சிட்டு ஒரு தட்டத்தில் எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு எவர் சில்வர் வாணலி அல்லது காப்பர் வாணலி வச்சு அது காஞ்ச உடனே அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு அதில் நான்கு டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கணும். கடலெண்ணெய் காஞ்ச உடனே கால் டீஸ்பூன் கடுகு போட்டு வெடிக்க விடணும். கடுகு வெடித்த உடனே அதில் கால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு ரெண்டையும் போட்டு அது நல்லா செவந்து வந்த உடனே அதில் அரிஞ்சு வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், இரண்டு வரமிளகாய், ஒரு குச்சி அளவுக்கு கருவேப்பிலை மூணையும் போட்டு அடுப்பை மீடியமாக வச்சுக்கிட்டு அந்த வெங்காயத்தை தீய விடாமல் நல்லா வணக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வணங்கி வந்த உடனே அதில் கரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த பொட்டுக்கடலை மாவு, கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கிற அந்த புளிக்கரைசல், குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு, மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் இது எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு தண்ணி தாராளமாக ஊற்றி அந்த குழம்ப கொஞ்சம் தண்ணியாட்ட வச்சு கொதிக்க விடணும். அடுப்பை மீடியமாக வச்சு தான் கொதிக்க விடணும், இல்லைன்னா இந்த குழம்பு பொங்கி வந்துடும். ஒருவேளை அடுப்பை மீடியமாக வச்சும் பொங்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அடுப்பை கம்மியாக வச்சுக்கணும். குழம்பு நல்லா கொதித்து அதில் பச்சை வாசனையெல்லாம் நல்லா போன பிறகு அதில் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கழுவி எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி கீரை ரெண்டையும் போட்டுக்கிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மிலே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடணும். அஞ்சு நிமிஷம் கழித்து அந்த குழம்ப அடுப்புலேருந்து கீழே இறக்கி வேறொரு பாத்திரத்தில் ஊற்றி மூடி வச்சுக்கணும். இந்த குழம்புக்கு காரம் புளி எல்லாம் அவங்கவுங்க தேவைக்கு இன்னும் கொஞ்சம் குறைச்சோ அல்லது கூடுதலாகவோ போட்டுக்கலாம். பாரம்பரியமான முறையில் செய்கிற இந்த பொட்டுக்கடலை குழம்பு இட்லி, தோசை, சாப்பாடு மூணுக்கும் அருமையாக இருக்கும். பொட்டுக்கடலையை மட்டும் நாம் மிக்சியில் நுணுக்கி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த குழம்ப எப்போ வேணாலும் திடீர்னு நினைக்கிறப்ப டக்குன்னு வச்சுக்கலாம். அதாவது குழம்பெல்லாம் வைக்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா இந்த குழம்ப சட்டுன்னு வச்சிடலாம். அதே போல் நம்ம வீட்டில் காய்கறிகள்லாம் எது இல்லைனாலும் இந்த குழம்ப வச்சுக்கலாம். இந்த குழம்பு நம்ம பாட்டி காலத்துலலாம் செஞ்ச குழம்பு. அதனால் இந்த பாரம்பரியமான பொட்டுக்கடலை குழம்பை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.